சமீபத்தில் நான் கண்ட புகைப்படம், தாய் உணவை கொண்டு வருவார் என்று காத்திருந்து இறந்து போன குஞ்சுகளின் பரிதாப நிலை இது. இதற்கான காரணம், உணவை தேடிச் சென்ற தாய் யாரோ ஒருவரால் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட அல்லது காயப்பட்ட அந்த தாய் பறவையை போல் பலர் நம்மை சுற்றியும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் சண்டையிடும் போதும் ஒருவரை காயப்படுத்தும் போதும் அவரை சார்ந்தவர்களையும் பாதிப்படைய செய்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். என்றைக்குமே ஒருவருடைய வலிக்கு காரணம் ஆகாதீர்கள். ஒருவரின் எண்ணங்களையே நீங்கள் ஏற்கவில்லை என்பதற்காக அவருடைய கனவை கொல்லாதீர்கள். அடுத்தவரின் வாழ்வாதாரம் மற்றும் குடும்பச் சூழலை பற்றி தெரிந்து கொள்ளாமலேயே தினமும் பலரை காயப்படுத்துகிறோம். வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. உங்கள் பேச்சு அடுத்தவருக்கு வாழ்வையும் தரலாம், மரணத்தையும் தரலாம். ஒருவரை தாழ்த்தி பேசுவதற்கு பதிலாக ஊக்கமளிக்கும் வார்த்தைகளால் அவர்களை ஆதரியுங்கள். இறுதியில் அவர்களுடைய தீர்மானத்தின்படியே அவர்களுடைய விதி வடிவமைக்கப்படுகிறது. ஒருவர் தன் கனவுகளை விட்டு விலக நீங்கள் ஒருபோதும் காரணமாக இருக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, புரிந்ததா உங்களுக்கு?